ஆய்வாளர், காவல்துறை ஆய்வாளர். இவர் என்ன ஆட்டக்காரரா ஐட்டக்காரரா? இவர் போலீஸ்காரரா இல்லை வேற ஏதாவதா? இல்லை திமுக களத்தை காக்கி சட்டையை மாட்டி களத்தில் இறக்கி விட்டுருக்கா? இவரை எதுக்கு காவல்துறையில் வச்சிருக்கீங்க? இவர் சீமான் வீட்டில் தகராறு பண்ணாருன்னு தான் நமக்கு தெரியும். இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் ஓசுல உண்டை கட்டி சோறு கொடுக்கலன்னு அந்த ஹோட்டலுக்கே இதை கார்டை போட்டு மூடி வச்சுட்டாரு, ஓப்பன் பண்ணாத அளவுக்கு. பாருங்க, இந்த போட்டோவில் தெரியும். இதை வந்து அறப்போர் இயக்கம் கம்ப்ளைண்ட்டாக கொடுத்துருக்கு. ஓசுல உண்டை கட்டி கிடைக்கலன்ன உடனே இப்படி பண்ணிட்டாரு. அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஒரு வழக்கறிஞரை போட்டு தாக்கியிருக்காரு. அது பிரிவா பிடிவாரண்டு போட்டிருக்கு கோர்ட்டு, தாம்பரம் கோர்ட்டு. இனிமேலும் இவர் காவல்துறைக்கு தேவையா? பாருங்க, உடனடியாக இவரை பணி நீக்கம் செய்யணும். முதல்வர் அவர்களே பணி நீக்கம் செய்யணும்.